ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலையை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரம், ஐம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தேழாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தேழாயிரத்தி இரநூறு, நானூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொ ஒம்பதாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரம், ஐநூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி தொண்ணூறாயிரம், ஐயாயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்கு இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு பதினோராயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாகிருக்கு ஒரு கிராமுக்கு. அப்புறம் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு, நானூற்றி நாற்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, ஐநூற்றம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எண்பத்தி ஒம்பதாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வந்து நூறு கிராமுக்கு அதிகமாகிருக்குது இருபத்தி நாலு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி முப்பது, இருபத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது, இரநூறுவா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிரா பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி முந்நூறு, இரநூத்தம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி மூவாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு நூறு கிராமுக்கு. அடுத்து வாங்க நம்ம வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட விலை ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா, மூணு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, இருபத்தி நாலு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி இருபது, முப்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இரநூறு, முந்நூறுரூவா வந்து அதிகமாகிருக்கு. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம், மூவாயிரம் ரூபா வந்து வெள்ளியோட விலை வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.